பூமியில் நாளொன்றுக்கு ஐந்து செயற்கைக்கோள்கள் விழும், விஞ்ஞானிகள் எச்சரிக்கை. விண்வெளியில் செயற்கைக்கோள், ராக்கெட் பாகங்களின் குப்பைகள் அதிகரிப்பதாக விஞ்ஞானிகள் எச்சரிக்கை. விண்வெளியில் செயற்கைக்கோள்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் வரும் காலங்களில் பூமியில் விழும் செயற்கைக்கோள்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும் என்று ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். விண்வெளியில் ஒவ்வொரு நாளும் அதிகரித்து வரும் செயற்கைக்கோள்களின் எண்ணிக்கையால் விண்வெளி குப்பைகளும் அதிகரிக்கின்றன. தற்போது நாள்தோறும் ஸ்டார்லிங்கின் ஒன்று அல்லது இரண்டு செயற்கைக்கோள்கள் பூமியின் வளிமண்டலத்தில் நுழைகின்றன. வரும் ஆண்டுகளில் ஸ்பேஸ் எக்ஸ், அமேசானின் குயிப்பர் மற்றும் சீன அமைப்புகளினால் இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும். இது குறித்து வானியற்பியல் நிபுணர் ஜோனத்தன் மெக்டோவல் கூறுகையில், ஏற்கனவே மேலே எட்டாயிரம் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள்கள் இருக்கின்றன. அனைத்துமே பயன்படுத்தப்படுவதால் பூமியின் சுற்றுப்பாதையில் முப்பது ஆயிரம் மற்றும் சீன அமைப்புகளினால் இருபதாயிரம் என பல்லாயிரம் செயற்கைக்கோள்கள் சுற்றி வருவதால் நாளொன்றுக்கு ஐந்து செயலிழந்த செயற்கைக்கோள்கள் பூமியில் விழும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த செயலிழந்த செயற்கைக்கோள்கள், ராக்கெட் பாகங்கள் மற்றும் பிற குப்பைகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் அது பூமியை கெஸ்லர் சிண்ட்ரோம் பாதிப்புக்கு உள்ளாக்கும். விண்வெளியில் உள்ள குப்பைகள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டு அது மேலும் குப்பைகளை உருவாக்கி செயற்கைக்கோள் மற்றும் விண்வெளி பயணத்துக்கே அச்சுறுத்தலாக அமையும். ஸ்டார்லிங்க் நெட்வொர்க் உலகளாவிய இணைப்பில் பெரும் மாற்றத்தை கொண்டு வந்தாலும் அதன் விரைவான வளர்ச்சியோ விரிவாக்கமோ பூமியின் சுற்றுப்பாதையில் நெரிசலை அதிகரிக்கிறது. இவை அனைத்தும் space debris எனும் விண்வெளி கழிவுகளாக மாறி பூமியின் சுற்றுப்பாதையில் சுற்றி வருகின்றது. மேலும் வரும் ஆண்டுகளில் பல்லாயிரக்கணக்கான செயற்கைக்கோள்கள் ஏவப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் விண்வெளி போக்குவரத்து மற்றும் குப்பைகளை நிர்வகிப்பது என்பது சவாலாக மாறும் என்று விஞ்ஞானிகள் எச்சரிக்கின்றனர். எனவே மக்களே, நீங்கள் வெளியே செல்லும்போது சாலையை பார்க்கும் பொழுது அவ்வப்போது அண்ணாந்து கொஞ்சம் வானத்தையும் பார்த்து கொள்ளுங்கள். எப்பொழுது எது வந்து தலையில் விழும் என்று தெரியாது. எனவே மண்டை பத்திரம் மக்களே. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். எனவே உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களையும் கமெண்டில் சொல்லுங்க.